இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்தை பற்றி தான். வன்னியர்கள் என்றதும் நம் கதவுகளை தட்டி திறப்பது வீரம்தான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் வன்னியர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறுகளை சொல்லக்கூடிய பல பொக்கிஷங்களை கொண்டவர்கள் என்பது யாருக்கு தெரியும்? ஆம், வன்னிய மண்ணில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் கண்ணி வெடிகளும் தோட்டாக்களுமே பதில் சொல்லிக் கொண்டிருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஆய்வுகள் சாத்தியப்படாத ஒன்றா இருந்தாலும் இனி வரும் காலங்களில் அது சாத்தியப்படலாம். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும் போது அந்த வரலாறுகளை வெளிக்கொண்டு வர முன்பு கண்டறியப்பட்ட சில தகவல்களை அக்காலத்திற்கும் கடத்துவதே எனது நோக்கமாகும். ஆனால் இதில் வர எந்த தகவலும் நானாக கண்டறிஞ்சு சொல்லவே இல்லை. பல்வேறு சஞ்சிகைகளிலும் பத்திரிகைகளிலும் வெளிவந்த பல்வேறு ஆசிரியர்களின் தொல்பொருள் ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்பாகும். முன்பொரு காலத்தில் யாழ்ப்பாணத்திற்கும் கண்டிக்கும் இடையே உள்ள நாடு வன்னிய வளநாடு என அழைக்கப்பட்டது. கிழக்கே திரிகோணமலை, மட்டக்களப்பு, கொட்டியாரம் போன்றவையும் மேற்கே புத்தளகமும் வன்னிய நாட்டை சேர்ந்திருந்தன. பின்னர் டச்சுக்காரர்கள் காலத்தில் வன்னியர்களின் தெற்கு எல்லையாக அரிப்பு ஆறும் காலு ஆறும் இருந்தன. இப்படியாக வளம் கொழித்து விளங்கிய நாடுதான் வன்னிய நாடு. வன்னி என்றால் நெருப்பு என்னும் பொருள் தமிழ் இலக்கியங்களில் தற்போதும் வழங்கி வருகிறது. அதற்கான காரணம் புராணத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. வீரம் நிறைந்த வன்னிய குலத்துக்கென்று தனிச்சிறப்பு கொண்ட வரலாறு மட்டுமல்லாமல் ஒரு புராணமே உள்ளது. அந்த புராண காலத்தின் அசுர பெண்ணான அஜுமுகி துர்வாச முனிவரோடு கலந்து வாதாபி என்ற மகனை பெற்றாள். அவன் கடுமையான தவங்கள் செய்து சிவபெருமானிடமிருந்து பல அனப்பரிய வரங்களை பெற்று அந்த ஆணவத்தால் தேவ முனிவர்களை வாட்டி வதைக்க துவங்கினான். எவனாலும் அழிக்க முடியாத வரம் பெற்ற வாதாபியிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள தேவ முனிவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். உடனே சிவபெருமான் வடக்கே தவமிருந்த சம்பு மாமுனிவர் என்ற மகரிஷியை அழைத்து யாகம் தொடங்குமாறு பணித்தார். அவ்விதமே சம்பு மகரிஷியும் வன்னி மர கிளைகளை கொண்டு தீ மூட்டி யாகத்தை துவங்கினார். அப்போது சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து வடிந்த நீரை யாகத்தில் விட அந்த தீயிலிருந்து குதிரையோடு ஒரு மாவீரன் தோன்றினான். அவனே வீரவன்னிய மகாராசன் என்றும் ருத்ரவன்னியன் என்றும் பெயர் பெற்றான். அத்துடன் வாதாபியை வென்று வெற்றி மாலையும் சூடினான். அவன் வழியே தோன்றிய சந்ததியே வன்னிய வம்சம் ஆகும். இப்புராணம் கூறும் அனைத்தும் சீர்காழியில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் வளாகத்தில் கல்வெட்டுகளில் உள்ளது என்பது கூடுதல் தகவல். எனவே வன்னியர்கள் அக்னி குலத்தின் வழி வந்தவர்கள் என்ற கூற்று ஏற்றுக்கொள்ள.
தக்கதே. அந்த வன்னியர்கள் வாழ்ந்த தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் வன்னி என்று அழைக்கப்பட்டது. எவருக்கும் அடங்கி போகாத குணமும் இரத்தத்தில் ஊறிய வீரமும் கொண்டவர்களே வன்னியர்கள். பல்லவர்களின் வழித்தோன்றல்களான வன்னிய குல சத்திரியர்கள் காலாட்கள், தோழ உடையார், படையாட்சி, கவுண்டர், நாயக்கர், சம்புவரையர், காடவரையர் என பல்வேறு பட்ட பெயர்களுடன் அழைக்கப்பட்டன. தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள உடையார்பாளையம் என்று அழைக்கப்படும் பகுதியில் அவர்கள் ஆட்சி செய்து வந்தனர். அதன் அடையாளமாக தற்போதும் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் அரண்மனையும் பீரங்கி, துப்பாக்கி, வாள்கள், வேல்கம்புகள், அம்பாரி, பல்லக்கு உள்ளிட்ட பொருட்கள் அங்கு ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் உள்ளிட்ட வித்வான்களை உடையார்பாளையம் அரசர்கள் ஆதரித்தனர். அவர்களது வரலாற்றை இலங்கை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் கே இந்திரபால தலைமையிலான குழுவினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆராய்ச்சி மூலம் நெடுங்கேணி, பட்டாரை பிரித்த குளம், கோரம்பேட்டை, வெடுக்குநாரிமலை, விடிவிச்ச கல்லு, முத்திரையன்கட்டு ஆகிய இடங்களில் அடர் காடுகளுக்கு மத்தியில் நிறைந்திருக்கும் சாசனங்கள் மற்றும் கட்டிட வழிபாடுகள் ஆகியவற்றை ஆராய்ந்தனர். வெடிவிச்சக்கல்லு என்ற ஊரில் பாறை ஒன்றில் பொறிக்கப்பட்டிருக்கும் கிபி முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சாசனம் ஒன்றும் ஆராயப்பட்டது. இவை எல்லாவற்றிற்கும் முற்பட்ட சாசனங்கள் வெடுக்குநாரி மலையில் உள்ள குகைகளில் காணப்பட்டன. இக்குகைகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதாங்க வன்னியரோட உண்மையான வரலாறாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.